நம்மலாம் சாவித்திரி அம்மாக்கும் மனோகர் அம்மாக்கும் கேஆர் விஜயா சரோஜ தேவி இவெல்லாம் பார்த்து வளர்ந்துருவாங்க நம்ம எங்கள் அம்மா அப்பெல்லாம் சொல்லும்போது வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எப்படி தரமா இருக்கும் ஆடிப்பெருக்கில் ஒரு பெண் தன் காதலை எவ்வளவு தியாகம் செய்கிறாள் அப்படின்ற கேரக்டர் எனக்கு வந்து சரோஜ தேவி சவுக்காஜர் எனக்கு எங்கள் அம்மா பெரிய மாட்டு என்னுடைய தாயாருனுடைய தாய்கள் ஒரு நடிகையை பற்றி அவ்வளோ ஈஸியாக பேசிடுறீங்க அவங்களாம் தே ஆர் குட் பீப்புள் நான் ரெண்டு தடவை தான் நான் த்ரிஷாவை பார்த்துருக்கேன் அவ்வளோ எளிமையான பொண்ணு அவ்வளோ மேன்மையாக பேசுவாங்க நான் ரொம்ப மனசு வரட்டப்பட்டேன் ஒரு நடிகையை பற்றி பேசிடறீங்க ஒரு நடிகரை பற்றி தெரியும் எனக்கு நியூஸ் வேணும் நியூஸு சென்சேஷனான நியூஸ் வேணும் நம்ம நியூஸ் போட்டு தான் ஆகணும் அதுக்காக நீங்கள் அதற்கு மேல் நடிகைக்கு மேல் அவ்வளோ ஒரு தாய் ஐயா ஒரு பெண் ஐயா ஒரு பெண்ணை பத்தி தவறா பேசாதீங்க நான் யாரு பேசுனா எப்படி பேசுனாங்க யார் போட்டாங்கன்றது கேள்வி கேட்கல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பெண்ணை பத்தி நம்ம வீட்டுல இருக்க ஒரு பெண்ணை பத்தி பேச வருவோமா நம்ம வீட்டுல இருக்க ஒரு தங்கச்சியை பத்தி நம்ம வீட்டுல ஒரு தாயை பத்தி நம்ம வீட்டுல இருக்க ஒரு அக்காவை பத்தி நம்ம வீட்டுல வேலை செய்யற ஒரு பெண்ணை பத்தி நம்ம தப்பா பேச அளவு பண்ணுவோமா தயவுசெய்து பண்ணலாம் பண்ணாதீங்க நான் ரொம்ப பெஞ்சு கேட்டுக்கிறேன் எனக்கு தெரியும் ஒரு நடிகையா இருக்கும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் என் படத்துல ஒரு நடிகை ஒரு பெண் குழந்தை வந்து நடிக்கிற அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவளுக்கு மொழி தெரியல அவளுக்கு வந்து விஜய் சேதுமாக ஒரு பெரிய ஆக்டர் மன நின்று பேச பயம் அப்படியே பயப்படுது கையெல்லாம் ஒதறது அப்படியே நிறுத்தி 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 விஜய் சேது சொல்லிக் கொடுத்து நான் சொல்லி கொடுத்து சொல்லிக் கொடுத்து மொழி சொல்லிக் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் இருபது மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் வாழ்க்கையின் ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையை அடையணுங்கிற கஷ்டப்பட்டு இருக்காங்க அங்கெங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பை கேட்டு காதல் கேட்டு அது ரொம்ப நாகரிகமாக கடந்து போகும் நான் ரொம்ப நான் கேட்டுக்கிறதுதான் ஆஹ் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா ரொம்ப வருத்தமா இருந்துச்சு உங்க மகள் மாதிரி தான் நினைக்கணும் உங்க தங்கை மாதிரி நினைக்கணும் உங்க காதலியா நினைக்கலாம் தப்பில்ல ஆனா அது ஒரு பெரிய கண்ணியும் இருக்கும் ஒரு பெண்ணை பத்தி தப்பா பேசாதீங்க ஒரு பெண்ண அழை விடக்கூடாதுங்க நம்ம எல்லாம் ஆம்பளைங்க இல்லை ஒரு பெண்ணை அளவு விடக்கூடாது நான் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன பண்ணா கூட அதையும் ரொம்ப நாகரிகம் என்னுடைய என்னுடைய நான் இந்த பத்திரிக்கைக்காரங்க நான் பார்த்திருக்கேன் என்னைய என்ன எழுதுறது கிடையாது ஆனா அவ்வளவு க்ளோஸ் ஆன நண்பர்கள் நான் அவ்வளவு நண்பர்கள் இன்னொரு நல்ல படம் எடுத்துட்டேன்னா என்னை எல்லா காலகட்டத்தையும் தூக்கி விட்டவங்க இந்த பத்திரிக்கைக்காரங்க நல்லா எழுத போது நல்லா இல்லைன்னு எழுதியிருக்கேன் அதாவது இந்த பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் வந்து ஓனாய் ஆட்டுக்குட்டியும் நந்தளாவும் நல்லா இல்லைன்னு சொல்லும் போது இந்த பத்திரிகை தட் ரொம்ப உயரம் வே

வேறு இது ஓட்டிகிட்ட வந்திருக்கு இன்றைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் துளசி சார் எல்லாரையும் பார்த்தேன் நண்பர்லாம் பார்த்தேன் ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க நல்லா இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரியும் கொண்டு போய் சேர்த்துருவீங்க ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுக்கு நான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நல்ல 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 உழைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் இருபத்தஞ்சி வருஷத்துல ரொம்ப உழைக்கிற படம் எதுவாக தான் இருக்கணும் விஜய் சேதுபதி டூஇங் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் நான் வந்து இந்த மாதிரி ஒரு நண்பன் இந்த மாதிரி ஒரு நடிகர் கிடச்சதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ நான் சந்தோஷப்பட்றேன் ஆக்சுவலாக அப்புறம் எனக்கு கிடைச்ச ப்ரோ ப்ரொடியூசர் என்னை ஒரு தந்தை மாதிரி பார்த்துக்கிறாரு தானு சார் நான் அங்கேயே ஸ்டூடியோவிலே தங்கியிருக்கேன் ஒரு நாளைக்கு டெய்லி வந்து என்னை பார்த்துட்டு போகிறாரு தானு சாருக்கு ரொம்ப நன்றி விஜய் சேதுபதிக்கு என்னுடைய நன்றி என் படத்தில் ஒர்க் பண்ணலாம் நன்றி சினிமா ரொம்ப அழகானது ஒரு சினிமாவில் இருக்கிறதுக்கு ஒரு நூறு ஆண்டுகள் புண்ணியம் செஞ்சிருக்கணும் சினிமாவுக்கு நன்றி தேங்க்யூ லேட்டா வந்ததுக்கு மன்னிச்சுங்கப்பா இது படிக்கணுமா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பாக்குறேன் தாடி நிறையா வளர்ந்துருக்கு காதல் தோல்வி போல புரிஞ்சா சார் சார் வணக்கம் சார் கண்டிஷாக ஷூட் பண்ணிக்கிறேன் ஜென்சி அந்த ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃபோன் ஆன் பண்ண தீரேஜ் எனக்கு கால் பண்ணான் டைமே இல்லை அப்புறம் என்ன பண்ண இன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து இன்னைக்கு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு ரெண்டு மணி டு பத்து மணி அந்த சொன்ன இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு தீரஜி அது ஏன் தீரஜ் க்ளோஸ் அப்படின்னா தீரஜ் ஒரு ஐநூறு பேரை காப்பாற்றிருக்கேன் ஒரு ஹார்ட் சப்ஜெக்ட் பண்ணலாமே ஒரு ஐநூறு பேர் நான் சொல்கிற சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கும் ஐ திங்க் மோர் தென் தட் ஒரு ஆயிரம் பேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஹார்ட் சப்ஜெக்ட் நான் தெரிஞ்ச ஒரு எனக்கு திரும்ப ஒரு பத்து பதிஞ்சு வருஷமா எனக்கு தெரியும் உதயோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு முதல்வருடைய ஃபஸ்ட்டு கூட இருக்க ஒரு மருத்துவர் பார்த்துக்கலாம் ரொம்ப நல்ல பையன் எந்த ஒரு கர்வமும் இல்லாத ஒரு பையன் ரொம்ப எளிமையாக படக்கூடிய பையன் ஸோ அவன் சொன்ன உடனே அவன் இந்த உலகத்துக்கு அவன் செஞ்ச சேவைக்காக நான் உடனே வந்துட்டேன் நான் முக்கிய சொல்லிட்டேன் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான் அவனுக்கு வந்து ஒரு டாக்டராக இஸ் இஸ் ரீச் ரீச் பிணக்கல் பட் டாக்டராக இருந்தால் கூட ஏதோ லைஃப்பில் நான் ஆர்ட்டில் நான் வந்து சாதிக்கணும்னு எப்பயுமே நினச்சிக்கிறதுக்கான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் எல்லாருமே டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவான் ஆனால் அவன் வந்து ஒரு ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவான் எனக்கு டாக்டருக்கும் ஒரு நடிகனும் அல்ல ஒரு இயக்குனருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஏன்னா டாக்டர் ஸ்ட்ரைட்டாகவே இதயத்தை பிறந்து அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்கள காப்பாற்றுறான் ஒரு நல்ல கதை சொல்லியும் ஒரு நல்ல இயக்குனரும் ஒரு நல்ல நடிகரும் இதயத்தை துறக்காமல் தொடர்ந்து அதில் உள்ள ரணங்களெல்லாம் ஆற்றி அவனுக்கு சிரிக்க வைக்கிறான் சிந்திக்க வைக்கிறான் ஸோ ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான் ஸோ ஒன் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் அவன் வந்து ஒரு பெரிய அவன் ரொம்ப சிறந்த ஒரு அவனை பற்றி நான் கேட்டிருக்கேன் பேசியிருக்கேன் நான் வந்து என்னுடைய படங்களில் சில டெக்னிக்கலாக நான் அதாவது பேசுகிறக்கோ அல்லது ரிசர்ச் பண்ணுறதுக்கோ அவனை கூப்பிட்டு கேட்பேன் எனக்கு வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக ரொம்ப எளிமையாக சொல்லுவான் ஒரு டாக்டர் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவேன் ரொம்ப எளிமையாக சொல்லுவான் அவனுடைய படங்களும் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஹியூமராக ஹியூமர் பேஸ்டாக ஜாலியாக இருக்கணும் ஹாப்பியாக இருக்கணும் பேசிக்கலாக ரொம்ப ஹாப்பியானவன் நம்ம கூட இருந்தவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஸோ இந்த படம் நான் வந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் மிஸ் பண்ணிட்டேன் பட் ஆனால் நான் பார்த்துக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து சந்துரு ஒரு நாள் நான் கோயம்புத்தூர் போயிட்டே இருந்தேன் அந்த ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ஏர்வோஸ்ட்ரெஸ் வந்து அவர் ஏர் ஏர்வஸ்ட்ரஸ் வச்சு பாருங்க என்னை வந்து ஆம்பளை ஏர்ஸ்வரர்ஸ் தான் வந்து பார்ப்போம் பொம்பளை ஏர் ஸ்ட்ரெஸ் தான் வந்து பார்க்கணும் ஸோ ஒரு ஆம்பளை யாரோ சார் சொல்லி பார்க்கறதுக்கு உட்காந்து முட்டி போட்டு உட்காந்து சார் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னா நானும் புரியலே எந்த ஒரு ராணி யார் ராணி ஒன்றுமே புரியல அப்படி இல்லை சார் எனக்கு ரொம்ப படம் பிடிக்கும் சார் அப்படின்னா பேர் என்ன சந்தர் வச்சுனேன் உடனே நம்பருக்கு கொடுக்குறீங்களா சார் நான் கொடுத்தேன் சார் அதை கொடுத்து நோட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நான் உங்களை வந்து பார்க்க வரலாமா சார் நான் பார்க்க வரலாம் வந்து உட்காந்து சினிமாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் சினிமாவை பற்றி பேசிட்டு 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 இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழித்து மெசேஜ் சார் நான் ஒரு பொண்ணு சினிமா உங்கள் டைரெக்ட் பண்ண போகிறேன் சார் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஏரியா என்னடா மேல மேலே பறத்துக்கு இருந்து கீழே பறக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு அப்புறம் வந்து யார்ட்டே ஒர்க் பண்ண யாராவது இல்லை சார் யார்ட்டையும் ஒர்க் பண்ண சார் பயங்கர கோவம் எனக்கு யார்கிட்ட ஒர்க் பண்ணணும்டா தம்பி யாராவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் பட் அதுக்குள்ளே தியரேஜ் எல்லாம் கலென்ட் பண்ணுவோன்னா சரி ரைட் ஓகே இன்டூசியாஸ் நான் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணான் அந்த படம் நான் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு நல்ல ஃபில்ம் மேக்கிங் ஏதோ சம்திங் அது அந்த மக்கள்கிட்ட போய் பேர் சார் சேரலட்சம் ஆனா அதை கைவிடாம வந்து திடீர்னு திரும்பி கூப்பிட்டான் திரும்பி கூப்பிட்டு நான் அந்த படத்துக்கிட்ட கோ ப்ரொடியூசர் சார் ரொம்ப ஆச்சரியம் வந்துச்சு சினிமா உயர பறந்தா கூட அவங்க இழுக்குது அப்படி இழுக்கு வா ஒரு பிளாக் ஹோல் தான் சினிமா நாட் ஈவன் ஈவன் லைட் கேனாட் எஸ்கேப் அந்த அளவு ஒரு பெரிய கிராவிடேஷன் புல்லோட சினிமா இழுத்துக்கிட்டே இருக்கு ரொம்ப நல்ல பயணம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அவன் வந்து நான் வந்து ஐ ஐ டோன்ட் கிவ் அப் சார் பட் ஐ வில் பி ஐ வில் பி இன்சைட் த சினிமா ஐ வில் பி டூயிங் சினிமா அப்படின்னு சொல்லினா எனக்கு அந்த அந்த கன்விக்ஷன் ரொம்ப பிடிச்சது அவங்களுக்கு ரெண்டு பேருக்காக இந்த படம் நல்லா போகணும் அதுக்கப்புறம் டேரக்டர் பேசினார் ஒரு ஏன்னா அந்த காலத்து சிவாஜி படம் பார்த்தது மாதிரி டென்ஷன் வச்சுக்கலாம் ஆனால் ஒன்று டக்கு டக்குன்னு அழுதுறது எனக்கு தெரியும் மேடை அழக வைக்கும் அந்த உழைப்பு அந்த பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டேன் அப்படின்றது வந்து தம்பி நீங்க சினிமாவில் இருக்க வரைக்கும் கஷ்டந்தான் நீ சினிமாவில் இன்னும் இருபத்தஞ்சு வயசுனாலும் நீ கஷ்டப்பட்டு தான் இந்த குழந்தைத்தனத்தை இன்னைக்கு விட்டுறணும் அழுகை ரொம்ப அழகானது ஆம்பளை அழுகிறது ரொம்ப அழகு ரொம்ப அழகு வெக்கமில்லாமல் அழுகிறது ஆம்பளை ரொம்ப அழகுச்சு பன்னெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க ஸோ ஐ திங்க் யூ நோ அபோட் திங்ஸ் நான் திரும்பி திரும்பி நான் அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட சினிமாவுக்கு வர்றேன் அதுவும் பர்டிகுலராக டேரக்டராக வர்றதுக்கு வர்றவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் ஏதாவது ஒரு படத்தில் போய் ஒர்க் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு காரணம் அவங்கள வந்து நான் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அது கிடையாது அப்புறம் ஒரு பிளாட்ஃபார்ம் ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம் ஒரு பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம் இன்றைக்கி இருக்க பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் பிளாட்ஃபார்ம் தான் வந்திருக்காங்க பட் நான் திரும்பி திரும்பியும் சொல்வேன் திரும்பி திரும்பியும் சொல்வேன் நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டே வாங்க ஒரு டேரக்டர் படத்துல போயிட்டு ஒர்க் பண்ணுங்க அது எப்படி ஒர்க் பண்ணலாம் இப்படி ஒர்க் பண்ணலாம் ஒரு டேரக்டர் கேட்டு சார் உங்க படத்துல நான் ஒர்க் பண்ண வேணாம் சார் நான் சும்மா ஒரு அப்சர்வரா இருக்கிறேன் சார் அப்படி சொல்லிக்கிட்டாவது நீ வந்து ஒர்க் பண்ணுங்க அது ஏன்னா அது அது ஒரு பெரிய ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்கள் நான் சொல்லும்போது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுற விஷயம் எல்லாமே சினிமாவை பற்றியே டிஸ்கஸ் பண்ணுறோம் ஒரு ஃபிஃப்டி எம்எம் லென்ஸுக்கும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் லென்ஸுக்கும் ஒரு பதினஞ்சு டிகிரி தான் டிஃபரன்ஸ் ஆனா அந்த பதினஞ்சு டிகிரியை கத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகுது ஒரு ஃபிஃப்டி எம்எம் வச்சுட்டு கொஞ்சம் பேக்ல போன தேர்ட்டி ஆனால் கொஞ்சம் எவ்வளோ பேக்கில் போறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் தேவைப்படுது ஒரு ஷார்ட்டை எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறது அதுக்குள்ள எப்படி ஒரு கேரக்டர் என்ட்ரி ஒரு எக்ஸிட் ஒரு என்ட்ரி ஒரு எக்ஸிட்ட வந்து கத்துக்கிறதுக்கே ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது ஆனால் இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் வந்து தேர் ஆர் எக்ஸ்போஸ்டோர் ஸோ மெனி ஃபிலிம்ஸ் தே திங்க் தே அண்டர்ஸ்டாண்ட் சினிமா த்ரூ ஷார்ட் ஃபேஸ் பை சி ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் ஒர்க் பண்ணும்போது இப்போ நான் வந்து இவ்வளோ வருஷங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு இடத்துல இருபத்தஞ்சி வருஷம் கண்டின்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் வெற்றி மாறன் என் கூட வந்தாங்க நாங்கள் ரெண்டு பேர் தான் வெற்றிமாறன் அதுக்கப்புறம் ராம் ரஞ்சித்து நெக்ஸ்ட் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சு வருஷம் நானும் வெற்றிமான ஒர்க் பண்ணுறது வெற்றிமான ஒரு பெரிய ஜீனியஸ் ஒர்க் பண்ணோம் ஒரு பால மகேந்திரான்ற ஒரு ஜீனியஸ் ஒர்க் பண்ணோம் அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஈஸ்தட்டிக்கலான ஒரு மாஸ்டர் ஒரு ஒரு பெயிண்டர் கரியர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் வின்சென்ட் செல்வா வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராஃபர் அவர் சினிமாட்டோகிராஃபர் வந்து டேரக்டர் அவர் சோ ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அந்த அந்த டேரக்டர்ஸ் வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லி சொல்லித்தந்தாங்க ஒரு நல்லா ஞாபகம் இருக்குது ஒரு நாள் நான் வந்து ராஜஸ்தான்ல ஷூட் பண்ணும்போது எங்க டேரக்டர் போயிட்டு என்ன லென்ஸ் வச்சிருக்கோம் போய் பார்த்துட்டு வரா அப்படின்னு நான் போய் லென்ஸ் போய் அந்த கேமரா மேட்டை கேட்டேன் கேமரா மட்டும் சும்மா விளையாட்டு தரமா வந்து ஃபிஃப்டி அப்படின்ட்டு நான் போயிட்டு சார் ஃபிஃப்டி லென்ஸ் வச்சிருக்காரு சார் அப்படின்னு டே அறிவு இல்லை அது டுவெண்ட்டி ஃபோர் ஆனார் அது வரைக்கும் எனக்கு தெரியாது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒர்க் பண்ணேன் எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு அப்போ அது தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபிஃப்டி லென்ஸுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் லென்ஸுக்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அப்படி கேட்டேன் என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க இல்லை தம்பி நான் ஒயிட் ஷார்ட் எடுக்க இருக்கிறதுல ஒயிட் இந்த இந்த பாலைவனத்தை காட்டணும் அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் ஒய்ட் எடுத்துக்க அது வரைக்கும் எனக்கு அந்த அந்த லென்சிங்னா என்னென்ன தெரியும் அன்னைக்கு நான் போயிட்டு வீட்டில் அன்னைக்கு ரூம்ல போயிட்டு ஒரு இருபது பேப்பர் எழுதுகிற பேப்பரை கிழிச்சு தைச்சேன் தச்சுட்டு அதுக்குள்ள ஒரு பென்சில் சின்ன நோட்டு அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ண எல்லா படத்துலையும் நாலஞ்சு படம் அஞ்சு படம் ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஷார்ட்டுக்கிட்டையும் போயிட்டு அந்த அந்த ஃபோட்டோ அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாக போய் ஆனால் இது என்ன லென்ஸ்னான்னு கேட்டுட்டு அந்த லென்ஸை எழுதிட்டு மானிட்டரில் வந்து அந்த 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 ஷாட் இருக்கும் அந்த ஷார்டோடைய அளவை வரைஞ்சி அதுக்குள்ள இருக்க கேரக்டர்ஸுடைய லெவல் வரைஞ்சிட்டு அதை கிட்டத்தட்ட நான் வந்து எல்லா நாலு படங்களும் நாலு படங்களும் ஒரு படத்துக்கு ஒரு ஐநூறு ஷாட்னா ஒரு ரெண்டாயிரம் ஷார்ட்டையும் நான் வந்து லென்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐ திங்க் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நான் ஒரு சில டேரக்டர்ல நான் ஒரு டேரக்டர்

அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக அதுக்காக இன்னைக்கு வர ஜெனரேஷன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ஏன் சார் எடுக்க முடியாது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் இருக்காங்க ஏன் சார் அப்படின்னு சொல்ல முடியாது அதுவும் இருக்கும் ஆனால் ஒரு லாங் ரன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அது எப்படின்னா ஒன்று சொல்லுவேன் இந்த இளைஞர்கள் வந்து வர்றவங்களுக்கு ஒரு சின்ன தோல்வியை ஏற்றுக்க முடியாது ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட ஒரு நல்ல டேரக்டர்கிட்ட ஒரு படங்கள்கிட்ட ஒரு வரும்போது எப்படி சக்சஸ் பண்றதுன்றதை விட ஒரு தோல்வியை எப்படி ஏத்துக்கணும் அப்படின்றது தெரியும் ஒரு இயக்குனர் ஒரு படம் ஓடணும்னு ஆசை ஒரு படம் ஓடித்தான் தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே ஓகே ஆனா இயற்கையை அப்படி அப்படினால சேர்ந்து கிடையாது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு மாஸ்டர்ட்ட அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் அவர் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டா இருக்கணும்னு நான் நான் கேட்டுக்கிறேன் ஒன்பது கேள்வியை யாரும் கேட்க போறேன் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி திட்டம் ஆக்சுவலா ஐ டோன்ட் கேர் பட் ஐ தர் இஸ் த ரீசன் ஐம் டாக்கிங் நான் இப்போ திரும்பி திரும்பி நான் ஒர்க் பண்ணும்போது நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான் போய் நிறைய படங்களில் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணும்போது அந்த குழந்தைங்க எக்ஸ்ட்ரானரி இன்டெலிஜென்ட் எக்ஸ்ட்ரானரிலி விஷன் இருக்கு எக்ஸ்ட்ரானரி விஷன் இருக்கு ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து தி லேக் எக்ஸ்பர்டைஸ் அவங்க வந்து ஷார்ட் ஃபேக்கிறது நிறைய கவர் பண்ணுறாங்க ஒரு சீன் எடுக்கும்போது வந்து ஒரு சீனில் ரெண்டு மூணு ஷார்ட்டில் நான் எப்படி பார்ப்பேன்னா ஒரு சீன் இருக்கு அதில் வந்து பத்து ஷார்ட் டிவைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு சீன் நடக்குது அதை பத்து ஷாட் தான் வைக்கணும் அப்படின்னா அதை எட்டு ஷாட்டா எடுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க எட்டு ஷாட் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா அதை ஆறு ஷாட்டா எடுக்க முடியுமான்னு பாப்பேன் ஆறு ஷாட் எடுக்க முடியும்னா ஏன் நம்ம நாலு ஷாட்ல எடுக்க கூடாதுன்னு ட்ரை பண்ண நாலு ஷாட்ல எடுக்க முடியும்னா ரெண்டு ஷாட்டை முயற்சி செய்வோம்ப்பா ரெண்டு ஷாட்ல அந்த சீன் எடுக்க முடிஞ்சுனா ஏன் ஒரு நான் ஒரே ஏன் சேவிங் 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 டைம் இஸ் இஸ் ஈக்குவல் டு அண்ட் அண்ட் ஆல்சோ எஃபோர்ட் எனர்ஜி த லெஸ் மோர் மட்டும்தான் எவ்வளவு கம்மியாக சொல்றீங்களோ எவ்வளவு சுருங்க சொல்றீங்களோ அதனால தான் திருக்குறள் கம்பராமாயணம் எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெரிய டெக்ஸ்ட் ஆனால் ஏன் திருக்குறள் இட் அவுட் பீட் பண்ணுச்சுனா இட் இஸ் ஸோ ஸ்மால் இட்ஸ் இட்ஸ் ஃபுல் ஆஃப் பிரவிட்டி ஸோ இந்த எக்ஸ்பர்ட் வந்து சினிமா இன்றைக்கி ஏன் இதை பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நான் எதுக்கு பேசுகிறேன்னா வந்து ஒருவேளை ஒரு சினிமாவை கற்றுக்கொள்ள நினைக்கும் ஆர்வலராக இருக்கும் அஸ்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் தான் நான் வந்து இது பேசுகிறேன் ஏன்னா வரும்போது எனக்கு தெரியும் நான் என்ன பேசுவேன் ஐநூ தியரஜை பற்றி பேச முடியும் அதுக்கப்புறம் நான் வந்து சந்துவை பற்றி பேச முடியும் ஐடனும் என்னப்படியும் அந்த ஸ்டேஜ் மேபி இந்த குழந்தை அழுதை பார்த்துட்டு தென் ஐ கேன் டாக் டு கெ ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு தே ஷுட் டெவலப் சம் எக்ஸ்பைஸ் நிறைய மாஸ்டர் கிளாஸஸ் இருக்குது நிறைய நெட்டில் மாஸ்டர் கிளாஸஸ் இருக்குது யூ கேன் ஜாயின் யூ கேன் கம்மன் டாக் டு மே எப்பயாவது மணி சார்ட்ட போய் வெ வெட்டி மட்டெலாம் போய் டேரெக்டாக போய் பேசலாம் வீட்டு சார் நீங்கள் எதாவது பேசுங்க சார் அப்படின்னு கேட்கலாம் ஸோ தீஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து இன்றைக்கி வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கு எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியாது அவ்வளோ நான் சொல்ல முடியாது அவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது ஒரு படங்கள் வந்து வைக்கிறது கிடையாது ஒரு படங்கள் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைச்ச நல்ல சலுகைகளும் இப்போ வந்து அப்படியே மூடிக்குச்சு ஐ டோன்ட் வாண்ட் டு மென்ஷன் தட் ஐ டோன்ட் வாண்ட் டு ரிவீல் தட் ஸோ எக்ஸ்பர்டைஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் ஆல்சோ இருக்கணும் அதனால ஒன்றும் கவலைப்படாது தம்பி நீங்க வந்து வின் பண்ணுவீங்க நீங்க உங்கள் மூஞ்சியை பார்த்தோன்னே தெரிஞ்சு நல்ல பையன் தெரிஞ்சது என்ன அப்புறம் ஐ